கரூரில் அமைந்துள்ள பண்டரிநாதன் ஆலயத்தில் 101ஆம் ஆண்டு ஆஷாட ஏகாதசி விழாவை முன்னிட்டு பக்தர்கள் கருவறை வரை சென்று சுவாமியை தொட்டு தரிசனம் செய்து அருள் பெற்றனர். கரூர் மாநகர பகுதியில் குடிகொண்டு அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பண்டரிநாதன் ரகுமாயி தாயார் ஆலயத்தில் 101ஆம் ஆண்டு ஆஷாட ஏகாதசி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அப்போது ஸ்ரீ பண்டரிநாதன் ரகுமாயி தாயார் உற்சவர் மற்றும் மூலவருக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை பழச்சாறு, திருமஞ்சள், மஞ்சள், சந்தனம் உள்ளிட்ட சிறப்பு பொருட்கள் கொண்டு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து ஸ்ரீ பண்டரிநாதன் ரகுமாயி தாயாருக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து வெள்ளி கிரீடம் சாற்றி அலங்கரித்தனர். சுவாமிக்கு தூப தீபங்கள் காட்டப்பட்டு விசேஷ பூஜை நடைபெற்றது. பிறகு சுவாமிக்கு நைவேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஆரத்தியுடன் மகா தீபாராதனையும் நடைபெற்றது. தொடர்ந்து உற்சவர் ஸ்ரீ பண்டரிநாதன் மற்றும் ரகுமாயி தாயாரை ஆலய மண்டபத்தில் எழுந்தருளச் செய்தனர். ஆண்கள் சட்டையை கழற்றிக் கொண்டு கருவறையில் சென்று சுவாமியை தொட்டு தரிசனம் செய்தனர். இதில் ஏராளமான பெண்கள், சிறுவர்கள், பெரியவர்கள் என அனைவரும் வரிசையில் நின்று சுவாமி தரிசனம் செய்தனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு பிரசாதமும் வழங்கப்பட்டது. நாளை காலை 6 மணிக்கு காவிரி ஆற்றில் சுவாமிக்கு தீர்த்தவாரி நடைபெறும் முன்னதாக நேற்று மாலை விழாவை முன்னிட்டு துக்காராம் கொடியேற்றப்பட்டது.